மிகப்பெரிய தொழிலதிபர்கள் எல்லாம் இன்றைக்கு சொல்லும் வார்த்தை அதுதான் இரண்டாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி சம்பாதித்த தொழிலதிபர்கள் போய் கேட்டு பாருங்க அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க இந்த ஐயாயிரம் கோடியும் வச்சுக்கோங்க இந்த இளமையை மட்டும் எனக்கு கொடுத்துருங்க நான் மறுபடியும் இப்படி பத்து மடங்கு சம்பாதித்து காட்டுகிறேன் உன்னிடத்தில் இருக்கிறது அந்த இளமை அந்த இளமையை நீ எப்படி அறுவடை செய்ய போகிறாய் இன்று காலை எழுந்த பொழுது குழந்தையே என் காதிலே ஒரு சொல் வந்து சேர்ந்தது அது ஒரு டிவி அட்வர்டைஸ்மெண்ட் அவன் ஏதோ ஒரு ப்ராடக்ட் விற்கிறான் சொல் என்ன தெரியுமா வலிமையுடன் வளைந்து கொடு என்ன வார்த்தைங்க இது அவன் கம்பி விற்கிறாங்க வலிமையுடன் வளைந்து கொடுன்னா என்ன அர்த்தம் உடஞ்சிராங்க வளைஞ்சு கொடு ஆச்சங்கரை ஓரத்திலே அசைந்து நிற்கும் நான் அல்லது காட்டடித்தால் சாய்வதில்லை கனிந்த மனம் வீழ்வதில்லை ஏன் தெரியுமா வலிமையுடன் கற்றுக்கொள்வதற்கு சாய்ந்து கொடுக்கிறது எப்படி நம்மை நாமே இந்த கல்லூரியிடம் ஒப்படைப்பது உன்னை எந்த அளவிற்கு வலிமையுடன் இருந்து வளைந்து கொடுப்பாருங்க என்னுடைய மகனுக்கு பன்னிரண்டு வயது ஆகும் பொழுது நான் எங்க காலேஜ்க்கு ஒரு செரிமனிக்காக கூட்டிட்டு போனேன் சார் அது ஒரு ஃபேர்வெல் ஃபங்க்ஷன் எங்க எக்கனாமிக்ஸ் ப்ரொஃபஸர் முப்பத்தி வருஷம் வேலையில இருந்தவங்க ரிட்டையர் ஆகிறாங்க இன்றைய தாய் தந்தை இருக்கு அந்த பழக்கம் இருக்கான்னு தெரியல எங்க அம்மாவுக்கு அந்த பழக்கம் இருந்து எனக்கும் இருக்கு யாராவது தெரியவங்க வந்தாங்கன்னா அவங்க கிட்ட என் குழந்தை ஆசீர்வாதம் வாங்க விடுவேன் ஏதாவது நல்ல வார்த்தை சொல்லுங்கன்னு சொல்லுவேன் சொல்றீங்களா இன்னைக்கு அந்த வார்த்தையை அப்படிப்பட்டவங்க யாரும் எங்க வீட்டுக்கு வரதில்லை மேடம் என் பிள்ளைக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு எல்லாம் எவனும் வரதில்ல நான் சேர்க்கறது இல்லை உள்ள எனக்கு அஞ்சு சித்தப்பா மூணு அத்தை மாசத்துக்கு எல்லாரும் வந்துருவாங்க வீட்டுக்கு எல்லாருக்கிட்டே எங்க அம்மா சொல்றது எதப்போ நல்லா இருக்க சொல்லிட்டு போங்கன்னு அந்த அஞ்சு சித்தப்பா ஒரு சித்தப்பாக்கு அட்வைஸ் பண்ணவே தெரியாது தனக்கு அட்வைஸ் பண்ண தெரியாதுன்னே அவருக்கு தெரியாது வெற்றி செய்வார் நாங்க கேட்போம்ல நிறைய கேட்டதுனால தானே இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம் கேட்காம படிக்காம பேசிட முடியுமா என் பையன் கூட்டிட்டு போறேன் முப்பத்தி எட்டு வருஷங்க அவங்க வந்து ஏதோ இப்படி போறாங்க வெளியில கொஞ்ச நேரத்துல அவங்க வெளியில போயிடுவாங்க இந்த அரங்கத்தில் நான் உட்காந்துருக்கேன் என் பிள்ளைய கூட்டிட்டு ஓடி அவங்க கிட்ட போறேன் அவங்க கிட்ட அப்படி விட்டேன் பையனை என்ன நினைக்கிறீங்க நாகராஜங்கள் எல்லாரையும் கூட்டிட்டு போய் என்கிட்ட அப்படிதான் விட்டுருக்காரு சொல்லிட்டு போ என் பிள்ளைங்க வந்திருக்காங்க எங்க வீட்டுக்கு அதுங்க வாழணும் வளரணும் போகும்போது தான் நல்ல வரத்தை சொல்லிட்டு போன கூட்டிட்டு வந்து விட்டுருக்காரு நேரம் கொண்டு போய் என் பையனை அவங்க கிட்ட விட்டேன் அவன் உண்மையா ஏன் வந்தான் தெரியுமா அவன் பிரியாணி சாப்பிட வந்தாங்க அவன் எதுக்கும் வரலான் எனக்கு நல்லா தெரியும் எங்க ஊர்ல எங்க காலேஜ்ல வந்து பேரவல்ல இருந்தா பிரியாணி போடுவான் இங்க எப்படி சார் போடுவீங்களா போடுவாங்க நான் என்ன போய் அவங்களை விடுறேன் என் பையனை பார்த்தாங்க என்ன பார்த்தாங்க என்ன பார்வையினாங்க பையனுக்கு ஏதாவது நல்லது சொல்லுங்க இருப்பான் ஏதாவது சொல்லுங்க உன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா நீ ஊருக்கே சொல்ற உன் பிள்ளைக்கு நான் என்ன சொல்றது அந்த அம்மா கிட்ட நான் எப்படி சொல்றது ஊர்ல இருக்கிற பிள்ளை எல்லாம் என் பேச்ச கேக்கும் என் பிள்ளை கேட்கணுமே கொண்டு போய் விடுற அதனாலதான் விடுற சொல்லுங்கம்மா ஏதாவது சொல்லுங்க நான் எப்படிங்க சொல்றது அவங்க நல்லா இருக்கணும் அவங்க நல்லா இருக்காங்க இந்த டீச்சர்ஸ் கூட எனக்கு வாழ்த்து அனுப்புனாங்க நின்றுட்டு இருந்தவங்க யாரையும் பார்க்கலைங்க அந்த பையனை பார்த்து என்ன பார்த்தா என்னப்பா பேரு அப்படின்னு அவன் பேரை சொன்னான் உன்ன இது இதான் இதான் ஓப்பனிங்கே தான் உன்னை ஒரு சிங்கம் துரத்துது அப்படின்னு நான் பாருங்க அவன் என்ன பார்த்தான் அவன் வந்த வேலை வேற கூட்டிட்டு வந்த ஒரு அம்மாட்ட நிக்க வச்சுட்டு இன்னும் ஒரு சிங்கம் துரத்துதுன்னு அவங்க உடனே அவன் கவனத்தை திருப்புறதுக்கு ஒன்று செஞ்சாங்க டீச்சர் இஸ் அ டீச்சர்

அவனுக்கு முன்னால நார்னியா சிங்கம் வாய் திறக்குது அவன் உள்ள போக போகிறான் உடனே நீ என்ன பண்ற தெரியுமா அந்த சிங்கத்தினுடைய வாயை பிடிச்சி கிழிச்சி ஆ அப்படி தூக்கி அப்படி போட்டான் பாரு அப்படின்னா ஹா அவன் போட்டான் உன் போட்டான் ஹண்ணா ஒன்றரை டன் இருக்கிற சிங்கத்தினுடைய வாயை விளந்து தூக்கி போடுறதுக்கு உனக்கு எவ்வளவு உடல் வலிமை வேண்டுமோ அதை விட அதிகமான மன வலிமை அம்மா அப்பா பேச்சு கேட்ட நடக்க வேணும் அப்படின்னா உடம்பு வழியாக சொல்ற பேச்சு கேட்டு நடக்கிறதுக்கு ஒரு மன வலிமை தூக்கி கிழிச்சு போடுற அளவை விட அதிகமானது அந்த மன வலிமை இருக்கின்றவர்களால் தான் அறிவுரையின் படி நடக்க முடியும் குடிக்க கூடாது பொம்பளை பிள்ளைங்கள தப்பா பார்க்க கூடாது நான்வெஜ் சாப்பிடக்கூடாது போர்பந்தர்ல புத்திலியமா சொல்றாங்க மோகன்தாஸ் கரம்சந்த் கட்ட இந்த புத்திலி பாய் சொன்ன இந்த விஷயம் போர்பந்தர்ல அங்க அது மூணும் கிடைக்காது பையன் போறான் லண்டனுக்கு அங்க எல்லாம் கிடைக்கும் ஃப்ரீயா கிடைக்கும் ஆனால் செய்த சத்தியத்திற்காக தன் வாழ்க்கை முழுக்க மது அருந்தாமல் மற்ற பெண்களை இச்சிக்காமல் புலால் உண்ணாமல் இருந்ததனால் தான் சாதாரணமாக இருந்த அந்த ஆத்மா மகாத்மா என்று போற்றப்பட்டது கண்காணிக்கிறதுக்கு இவன் வேணும் அவன் வேணுங்கிறது இல்ல யாரும் இல்லை என்றாலும் என் வாழ்க்கையை நான் செலுத்துவேன் என் தாய் தந்தை தலை என்னுடைய வாழ்க்கையினுடைய ஓட்டத்தினால் நிமிர வைப்பேன் என்று சொல்லக்கூடிய குழந்தை ஜெயிக்கிறது எங்கிருந்து வர்றது அந்த வீரியம் நான் உங்க எல்லாருக்கிட்டே சொல்றேன் இந்த பஸ்ட் இயர் பிள்ளைங்களை மாதிரி இருக்காதுங்க செகண்ட் இயர்ல வந்து பார்த்தாலே சொல்லுவாங்க ஏன் வந்த ஏன் அடுத்த மாசம் வருது சொல்லல சொல்லாம வந்துட்ட இதெல்லாம் நாலு வருஷம் தான் அப்புறம் துரத்தி விட்டுருவாங்க இல்ல போன்னு அப்புறம் அம்மா அப்பா தான் வாழ்க்கையை எப்படி நீ எதிர்கொள்ள போகிறாய் நான் ஒரு விஷயத்தை சொல்லி தரேன்ப்பா எனக்கு ஃபஸ்ட்டா வர்றது பிடிக்கும் ஃபஸ்ட்டா வர்றவங்கள பிடிக்காது அது என்னது ஃபஸ்ட்டா வர்றவங்கள பிடிக்கும் பிடிக்காது ஃபஸ்ட்டா வர்றது பிடிக்கும் இந்த ஃபஸ்ட்டா வர்றவங்க கிட்ட ஒரு ஆட்டிடியூட் இருக்கு ஒரு மேதமை இருக்கும் அவங்க தன்னுடைய இருப்பினாலே அடுத்தவர்கள் அச்சுறுத்துவாங்க நான் உங்க எல்லாருக்கும் சொல்லித்தரேன் யாராவது ஜெயிக்கிறாங்கன்னா அவங்கள பார்த்து பயப்படாத அவங்கள பார்த்து சோர்வாக்காத கையில நிறைய சாக்லேட்ஸ் வச்சுக்கோ நீ ஜெயிச்சுட்டு வச்சுக்கோ அடுத்த உங்களுக்கு கொடு தோத்துட்டா நீ சாப்பிடு ஏன்னா இப்படி சொல்றா சத்தியம் இதுதான் ஏன்னா சாக்லேட் சாப்பிடுறது எதுக்குன்னா சோர்வா இருக்கிற மனசை தூக்கி நிறுத்தும் சாக்லேட் நிறைய சாப்பிடக்கூடாது இந்த வயசுல சாப்பிடலாம் நிறைய சாப்பிடக்கூடாது ஏன் தெரியுமா நான் ஜெயிச்சுட்டா அடுத்தவங்களுக்கு தர சொன்னேன் நம்ம ஜெயிச்சுட்டா முன்னால் இருக்கிறவன் ஸ்ட்ரெஸ் ஆயிடுறான் அவனுக்கு கொடுத்துரு நீ தோத்துட்டா நீ ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பில்ல நீ சாப்பிடு வாழ்க்கை உனக்கு பல பாடங்களை சொல்லி தரும் முந்தி கொள்வதற்குல்ல நான் இந்த தாய் உனக்கு இன்றைக்கு சொல்லும் இந்த வார்த்தையை என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியின் உன்னதத்தை நீ அடைகின்ற அந்த வினாடி அல்ல அதற்கு பின்னாலும் மறக்காமல் மனதில் வைத்துக்கொள் பெற்ற தாய் தந்தை சொல்கிறேன் ரொம்ப கொஞ்செல்லாம் வார்த்தைகளை சொல்ல வேண்டாம் நேர்மையா நல்ல வார்த்தைகளை சொல்லி அனுப்புங்க அதனால பயமுறுத்த வேண்டிய அவசியம் இல்லை மனசுல சொல்ற வார்த்தையை சத்தியத்தோடு அந்த குழந்தைகிட்ட கடத்திட்டு தகுதிப்பாடு என்னங்கிறத கடத்திட்டு போங்க எங்க அம்மா எப்படி தெரியுமா அம்மா எங்க இங்கே நிக்கிறேன் என் அம்மாவும் என் அப்பாவும் என் இடத்துல எப்படி சொல்கிறேன் நான் தோத்துட்டு வருவேங்க நான் இப்படி காலடியில் உட்கார வச்சுட்டு எங்கள் அப்பா தலையை இப்படி தடவி கொடுத்துட்டு என்ன அப்படி மாதிரி கீழே உட்காருவேன் நான் ஜெயிச்சுட்டேனா பக்கத்தில் உட்காருவேன் தோத்துட்டேன்னா கீழே உட்காந்துருவேன் பெட்டில் அப்பா உட்காந்துருப்பார் இப்படி தலையை தடுவார் ப்ரைஸ் கிடைக்கலையா அப்பப்பா சொல்வார் இந்த வார்த்தை தான் ஆசீர்வாதம் இன்றைக்கும் நான் எடுத்துகிட்டு போகிறேன் குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் கொடுங்கள் வெறும் ஆசையை வளர்க்காதீர்கள் குழந்தைகளை ஆசீர்வதி மனதான குழந்தைகளை ஆசிர்வதிகள் நான் சொல்லுகிறேன் இட் மேக்ஸ் மெராக்கல்ஸ் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ஆழமான அந்த வார்த்தை இருக்கல்ல அந்த குழந்தைகளை வளமாக்கும் எங்க அப்பா அப்பா ஃபானூஸ் ஹவா கரே ஜிசே ரோஷன் என்ன என்ன அர்த்தம் அர்த்தம் தெரியுமா தெரியுமா உருதுல தான் பேசுவார் அந்த அர்த்தத்தை சொல்றேன் பாருங்க மனசு உலகத்துல யாருக்குமே யாருக்குமே வராது வராது இறைவனை பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள் உங்களிடல அப்பா அம்மா ரெண்டும் இருப்பாங்க சில பேருக்கு அப்பா இருப்பாங்க சில பேருக்கு அம்மா இருப்பாங்க சில பேருக்கு யாரும் இல்லைனாலும் அந்த பொசிஷன்ல வேற யாராவது வந்திருப்பாங்க பாக்கியசாலிகள் நீங்கள் எல்லோரும் எங்க அப்பா சொன்ன அந்த வார்த்தைக்கு அந்த அந்த கவிதைக்கு என்ன பொருள் தெரியுமா வீட்டுல சிம்மணி விளக்கு வச்சிருக்கீங்களா சிம்மணி விளக்கு இல்ல அதுக்கு மேல ஒரு சிம்மணி போடுவோம்ல எதுக்கு போடுவோம் என்ன காரணத்துக்கு போடுவோம் தீபம் அணையாம இருக்கிறதுக்கு தீபத்தை எது அணைக்கும் காத்து அணைக்கும் சபாஷ் காற்றில் இருந்து தீபம் அணையாமல் சிம்மணி காப்பாற்றுகிறது இல்லையா இந்த கவிதை சொல்லுது காற்றை அணைய விடாமல் செய்கிறான் காற்றையே சிம்மனியா அனுப்புறானா அனுப்பிட்டு சொல்வார் அந்த தீபத்தை யாரால் அணைக்க முடியும் அதற்குத்தான் தான் இறை அருள் இருக்கிறது தோத்து வரப்புள்ள கிட்ட பேசுற பேச்சுங்க நீ கவலைப்படாத இறைவன் உன்னை காப்பாற்றுவான் உனக்கு எதையெல்லாம் தோல்வியாக இருக்கிறதோ அந்த தோல்வியே உன் வெற்றிக்கு காரணமாக அமையும் நீ கவலைப்படாதே என்று சொல்லக்கூடிய உன் கால தொட்ட தண்ணி உலகம் எல்லாம் சுத்தம் சொல்ற அம்மா கிழிந்த பாயில் என்னை படுக்க வைத்துக் கொண்டு பறக்கும் கம்பளங்களை பற்றி கதை சொல்லி இருக்கிறாய் என் அம்மா அதனால் அவள் கதைகளில் கிழிந்த பாய்கள் வந்ததே இல்லை நான் இன்றைக்கு பறக்கும் கம்பளங்களில் இருக்கிறேன் என் பையன் ஒரு நாள் என்கிட்ட ஒன்று சொன்னான் பைக் ஓட்ட முடியல ரொம்ப மழையா இருக்கு கஷ்டமாக இருக்குமா நான் நான் சொன்ன கார்கிட்டா எடுத்துட்டு போனேன் தீர்ப்பு வார்த்தை சொன்னாங்க உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன் கார் வேணும்னு கேட்கறதுக்காக மழை பெய்துமா பைக் ஓட்டுற கஷ்டமா இருக்கு நான் சொல்லல நான் சொல்றத கேளமா எப்ப பார்த்தாலும் ஒரு தீர்வு சொல்லிக்கிட்டே இருப்பியா என் வழிய சொல்றமா கேட்டுக்கோமா அவ்வளவுதான் இதுக்கு எந்த தீர்வும் சொல்லாதமா தயவு செஞ்சு எழுந்துச்சு போனான் அப்ப அந்த குழந்தை என்ன எதிர்பார்க்கிறது அவன் வழியை எனக்கு சொல்லுகின்ற பொழுது நான் அமர்ந்து அவன் வழியோடு இருந்து அவனை கேட்கணும்னு அவன் எதிர்பார்க்கிறான் அவ்வளவுதான் நான் உழைச்சி நான் வாங்கிக்கிறேன் உன் கார் எனக்கு வேணாம் நான் சொல்றேன் எனக்கு கஷ்டமா இருக்குன்னு அவ்வளவுதான் நீ இல்லைன்னா என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்வேன் என்ன என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்ல வேணாம் உங்ககிட்ட சொன்னேன் என் ஃப்ரெண்டு சொல்ல மாட்டான் என் கார்கிட்ட எடுத்துருப்போம் அப்படியாடா ஏண்டா இது கொண்டு வரலையா ரெயின்கோட் போடலையா சரி குடிக்கலாம் அப்படிதான் கேட்பான் என் பையன் என்னோட நீ உடனே தீர்வு கொடுக்கற அப்பொழுதான் எனக்கு இளைஞர்களுடைய மனம் புரிகிறது பெற்றோர்கள் எல்லாவற்றிற்கும் தீர்வு சொல்லிவிடாதீர்கள் அவர்கள் வழி பேசினால் அந்த வலியை கேட்டுக்கொண்டு அந்த வலியோடு கூட கொஞ்சம் நேரம் இருங்கள் அது போதும் அவர்கள் மறுபடியும் எழுந்து பரப்பார்கள்

ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தான் பாப்பா வரக்கூடிய குவாலிட்டி எப்படி வளர்த்துக்கணும் நான் இதை சொல்றேன் இதை அருளால் உங்களுடைய மனதிலே சில மாற்றங்கள் ஏற்பட்டு